Hi friends, welcome to Bhavani Aari Creatives. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான ப்ளூ கலர் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட கலர் வந்து பீச் கலரு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், ஒரு ரெட்டு வந்து சுகர் பீட் இருக்குது, கிளாஸ் பீடு, அது வந்து எல்லா கலர்ஸுமாவே அது வந்து ஆப்ட் ஆகிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே சுகர் பீடில் தான் நான் இதில் லோடிங் கொடுத்தேன். அது வந்து பீச்சுக்கு ஏற்ற மாதிரியும் அப்படியே மாறிக்கும். ஸோ ரெட்டு அண்டு அதுலேயே வந்து ஷேடிங் வந்து ப்ளூவாகவும் வரும் அண்டு க்ரீனாகவும் வரும். அது ஒரு மாதிரி multi colour sugar bead. So நீங்கள் அதை ரெயின்போ கலர் சுகர் பீடுன்னு கேட்டால் கூட உங்களுக்கு ஷாப்பில் கிடைக்கும். அந்த சுகர் பீடு அவ்வளோ நல்லாயிருக்கும். கிளாஸ் பீடு நான் எல்லாத்துக்குமே இந்த ஒரு கலர் சுகர் பீடு வச்சு எல்லா ப்ளவுஸ்க்குமே போட்டுருவேன். பீச்சுக்காக இருக்கட்டும், மெரூனாக இருக்கட்டும், ரெட்டுக்காக இருக்கட்டும். ஸோ அந்த ஒரு சுகர் பீடு நம்ம வாங்கணும் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே அவ்வளோ அழகாக மேட்ச் ஆகிடும். நீங்கள் அது ஷாப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும் கிளாஸ் பீடு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்னென்னா அந்த பீடு நம்ம போட்டாலும் கருப்பும் ஆகாது. ஸோ அப்படியே இருக்கும். நம்ம துவைச்சா கூட அந்த பீடு ஒன்றுமே ஆகாது. நான் சுடிதார்ஸில் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். சுடிதார்ஸில் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி கிளாஸ் பீடு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்ம சுடிதார் வந்து வாஷ் பண்ணுறோம் இல்லையா போட்டுட்டு போகும்போது, அதனால் நான் அப்படி பண்ணிப்பேன். அதனால் நிறைய கிளாஸ் பீடு வந்து இந்த மாதிரி கலர் கலராக வந்து வாங்கி வச்சுப்பேன். அதுவும் மல்டி கலர்ஸாகவே நமக்கு கிடைக்கும். க்ரீன் ஷேடு பிளெயின் வந்து ரொம்ப வாங்க மாட்டேன். ஏன்னா பிளெயின் வந்து ஏதோ ஒரு சில ப்ளவுசஸ்க்கு தான் போடுவேன். ஒரு சில ப்ளவுசஸ்க்கெலாம் வந்து இந்த மாதிரி மல்டி கலர்ஸ் தான் போடுவேன். ஏன்னா அது கொஞ்சம் எடுத்து கொடுக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த கலர் தான் வந்து நான் லோடிங் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் நம்ம டூ லைன்ஸ் ஜரி அண்ட் நாலாம் நம்பர் பீடோடு சேர்த்து ஒரு சுகர் பீட் ஆட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கு நடுவில் தான் நான் அந்த லோடிங் கொடுத்துருக்கேன். அதுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அதேமாதிரி நாலாம் நம்பர் பீடும் ஒரு சுகர் பீடும் ஆட் பண்ணி போட்டுட்டு அவுட்லைன் இன்னொரு சுகர் பீடு அவுட்லைன் கொடுத்துருக்கேன். இப்போது இந்த பீச் கலர் ஸ்டோன் ஒட்டிட்டு இதை சுற்றி அவுட்லைன் சுகர் பீட் போட போகிறேன். ஸோ இந்த டிசைனோட நெக் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக போட் நெக்கில் வந்து பண்ணிவிட்டு அந்த போட் நெக்லேயும் ஹேங்கிங்ஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸ்டிச் பண்ணுற வீடியோலாம் இல்லை. ஸோ அது ஃபினிஷிங் பண்ண வீடியோ நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஸ்டோன் மட்டும் ஒட்டும் போது ஒரு வீடியோ எடுத்தேன். சரி அதை அப்படியே உங்க கூட அப்படியே ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக. ஸோ இப்போ இந்த டிசைனோட நான் ஃபுல்லாக வந்து ஹேண்டு எல்லாமே நம்ம போட்டு முடித்தது எல்லாமே நீங்கள் டம்மியில் பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எப்பயும் போல் டெய்லி ஃபோர் தேர்ட்டிக்கு நம்மளோட சேனலில் வித் ப்ரைஸோட எல்லா ப்ளவுஸஸுமே ரேட்டு சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள், ஓகேங்களா? நிறைய பேர் லைக்கே போட மாட்டீங்க, கொஞ்சம் போட்டிங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நானூறு பேர் ஐநூறு பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கு மட்டும் வெறும் பத்து ஒம்பது தான் வருது. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் சிஸ்டர். இப்போ நம்ம ஃபுல்லாக ஸ்டோன்லாம் ஒட்டி முடித்த பிறகு ட்ரை ஆனதும் அதை சுற்றி அவுட்லைன் வந்து சுகர் பீடு ஸோ அதுதான் நம்ம வந்து இதுக்கு போட போகிறோம். ஏன்னா க இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் கேட்டாங்க கஸ்டமரு, அதே மாதிரி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நானும் என்னோடய ஒர்க்கர்ஸும் ஒர்க்கர் ஒரு பொண்ணு சொல்லியிருந்தேன் இல்லையா சுமித்ரான்ட்டு, நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்து இந்த ப்ளவுஸ் போட்டோம். ஒரு ரெண்டே நாளில் முடிச்சிட்டோம். நான் ஒரு பார்ட்டு போட்டேன், அவள் ஒரு பார்ட்டு போட்டுக்கிட்டா. இப்போ நான் கழுத்து போட்டேன்னா அவள் கை, அந்த மாதிரி நாங்கள் வந்து பிரித்து எடுத்துகிட்டு டூ டேஸ்லேயே இந்த ப்ளவுஸ் வந்து நாங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஏன்னா இது அர்ஜென்ட் ஆர்டர் அப்படின்றதுக்காக அப்படி தான் நாங்கள் போட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்டமரும் வந்து இந்த நெக்கு தான் கேட்டிருந்தாங்க. ஒரு மாதிரி அக்கா எனக்கு போட் நெக் வந்துட்டு இந்த மாதிரி வளைய வளைவாக ஸ்கேலப் மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி, ஸோ அதனால் சேம் அதே மாதிரி நான் பண்ணியிருந்தேன். சுகர் பீட் அவுட்லைன் கொடுத்த பிறகு எப்படி இருக்குது நீங்களே பாருங்கள் ஃபுல்லாக. ஏன்னா இந்த டிசைன் அவ்வளோ அழகாக இருக்கும். ப்ரைஸும் வந்து கம்மி தான். ஹேண்டுக்கும் வந்து ஹேங்கிங்ஸ் போட்டிருக்கேன். எல்லாம் சேர்த்து ஸ்டிச்சிங் எல்லாமே சேர்த்து இது நான் ரொம்ப ப்ரைஸ் வந்து கம்மியாக சொல்லியிருக்கேன். நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நிறைய சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, கர ஓகே தான் சிஸ்டர் கரெக்டாக நீங்கள் வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப thanks. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க நைட்டில் தூங்காமல் அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டரு. சீரியஸாகவே சொல்கிறேன், நான் டென் இயர்ஸாகவே அப்படி தான் இருக்கேன். காலைல கொஞ்சம் பதினோரு மணிக்கு தான் எழுந்துப்பேன். பசங்களாம் பெரிய பசங்க தான் என் பசங்க. ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும் போது நானும் உங்களை மாதிரி தான் ஒரு மூணு ஹவர் நாலு ஹவர் தான் தூங்குவேன். திருப்பி காலைல சிக்ஸ் ஓ கிளாக்லாம் எழுந்து சமைச்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு ஸ்கூலுக்கு கட்டி கொடுத்து அனுப்பிட்டு திருப்பி ஒரு எயிட் டு ஒரு டென் வரைக்கும் படுப்பேன். ஒரு டூ ஹவர்ஸ் படுப்பேன். அதுக்குள்ளே கிளாஸ்க்கு ஆள் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் டேவும் ஒர்க் இருக்கும். திருப்பி நைட்டு நான் படுக்கிறதுக்கு ரெண்டு ஆகிடும் ஸ்கூல் டைம்லலாம். இப்போ வந்து என்னென்னா ஃபைவ் ஆகுது நான் படுக்கிறதுக்கு. விடிகாலையில் தான் படுப்பேன். நான் இந்த வீடியோலாம் எடிட்டிங் பண்ணுறதே எந்த டைம்னு பார்த்தீங்கன்னா நைட்டு நாலரை மணி தான். ஏன்னா அந்த டைமில் வந்து சைலண்ட்டாக இருக்குது, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. இந்த பகல் டைமில் ஒரே வண்டி சத்தமும் அதுவும் கேட்கறதுனால என்னால் வீடியோ வந்து எடிட் பண்ணவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எனக்கு நைட்டில் வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும் ஒர்க் போடுறதுக்கு. பகலில் வந்து கிளாஸில் வர் ஆள் வந்துடுவாங்க, அதனால் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவே டைம் போயிடும், ஒர்க்கே போட முடியாது. அதனால் மோஸ்ட்லி நான் நைட்டில் தான் வந்து ஒர்க் பண்ணுவேன். படுக்க போகிறதே வந்து ஃபைவ் ஓ கிளாக் போய் படுத்தேன்னா மார்னிங் லெவன் ஓ கிளாக் தான் எழுந்துப்பேன். எழுந்துட்டு சமைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கிளாஸ்க்கு ஆள் வருவாங்க, அப்படியே சமைச்சிக்கிட்டே அவங்களுக்கு கிளாஸும் எடுத்துருவேன். அதுக்கப்புறம் அப்படியே அடுத்தடுத்த பேட்சாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ எயிட் ஓ கிளாக்லாம் கிளாஸு நைன் தேர்ட்டி வரைக்கும் வருவாங்க. மாற்றி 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 வருவாங்க. நைன் தேர்ட்டிக்கு அப்புறம் போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நான் வந்து சாப்பிட்டுட்டு நான் பசங்களும் அவங்கவுங்க சாப்பிட்டு அவங்க ரூமுக்கு போயிடுவாங்க. அப்புறம் நான் டென் ஓ கிளாக் உட்காந்தேன்னா விடிய விடிய உட்காந்து போடுவேன். அது என்னவோ தெரியல, டென் இயர்ஸாகவே அப்படி நான் பழகிட்டேன். அது எனக்கு பழக்கமாகவும் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாற்றிக்கணும்னு நினச்சா கூட என்னால் மாற்றிக்க முடியல. நானே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும் தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் அதையும் மாற்றிடுறேன். அந்த மாதிரி நீங்கள் இருந்து உடம்பை கெடுத்துக்காதீங்க. நீங்கள் நைட்டில் தூங்குங்க நல்லா, காலையிலே எழுந்து போடுங்க. என்னால் தான் அது மாற்றிக்க முடியல, ஓகேங்களா? இது நான் கொடுக்குற சஜஷன்.
இப்போது நம்ம ஸ்டோன் ஒட்டி முடித்த பிறகு நான் பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, சுகர் பீட் அவுட்லைன் கொடுத்துட்டு அதை சுற்றி அவுட்லைன் ஒரு சுகர் பீட் கொடுத்துட்டு நாலாம் நம்பர் பில் பீடில் பெல்லு மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இதுதான் வந்து டிசைனு அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த நெக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன புட்டாஸ் ச நிறைய வந்து போட்டிருக்கேன் கீழே. அதுக்கப்புறம் மேலே வந்து மூணாம் நம்பர் பீட்ஸில் ஹேங்கிங்ஸ் வந்து ஒன்று விட்டு ஒன்று விட்டு தூக்குனா மாதிரி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு லைனில் வந்து இப்போ நான் ஒரு இருபது போடுறேன்னா அடுத்த லைனில் வந்து ஒரு இரு பத்தொம்போது அப்படி குறைச்சிக்கிட்டேன். ஸோ அப்படி குறைச்சி குறைச்சி அந்த ஹேங்கிங்ஸ் வந்து நான் போட்டுக்கிட்டேன். அண்டு கையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மேலே பஃப் ஹேண்ட் கேட்டிருந்தாங்க, கீழே வந்து செக்குடு பேட்டர்ன்ஸு. ஸோ நான் கழுத்தில் என்ன சுகர் பீட் லோடிங்கு அண்ட் நாலாம் நம்பர் பீடு அது கொடுத்துருந்தனோ அதே தான் ஹேண்டுக்கும் கொடுத்துருக்கேன். செக்குடு போட்டுட்டு அந்த பீச் கலர் ஸ்டோனில் சுகர் பீடில் அவுட்லைன் பண்ணிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் ஹேங்கிங்ஸும் ஸ்டிச் பண்ணிட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே உங்களுக்கு பீச் கலரு எனக்கு வந்து அந்த ஹேங்கிங்ஸ் வந்து கிடைக்காதனால நான் என்ன கேட்டேன்னா கஸ்டமர்கிட்ட இதுவும் கொஞ்சம் ஆப்ட் ஆகிடும், ஏன்னா அந்த மணி வந்து நான் இந்த கலர் வச்சுருக்கேன் இல்லையா, அப்போ ஸோ இந்த மெஜந்தா பிங்க்கு ஹேங்கிங்ஸ் வைக்கட்டுமான்னு கேட்டேன். ஓகே வச்சுருங்க, ஆனால் அவங்க போடும்போது அழகாக இருந்ததுன்னாங்க. அது அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே தெரியல, நல்லா இருக்குது சூப்பராக. ஏன்னா சாரியில் வந்து பீச்சும் பிங்க்கும் கலந்து தான் இருந்தது. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இப்படி ஐடியா பண்ணிக்கிட்டோம். ஸோ ஒரு பிங்க் வந்து நம்ம அந்த மெஜந்தா கலர் வந்து ஹேங்கிங்ஸ் போட்டுக்கலாம். அண்ட் அதே மாதிரி அந்த சுகர் பீடும் வந்து உங்களுக்கு பீச்சு அண்டு மெஜந்தாக்கும் ஆட் ஆகிற மாதிரி இருந்ததா, ஸோ அதனால் அப்படியே நான் வந்து இந்த மாதிரி ஐடியா பண்ணி போட்டுக்கிட்டேன். ஸோ இந்த டிசைன் அவ்வளோ அழகாக வந்திருந்தது. அதே மாதிரி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மேலேயும் வந்து லோடிங் போட்டு நான் பேக்கில் என்ன கொடுத்துருந்தனோ அது அப்படியே ஃப்ரண்ட்டுக்கு அண்ட் ஹேண்டுக்கு ஹேண்டுக்கு அப்புறம் செக்குடு டிசைன். ஸோ இதுதான் வந்து இந்த பேட்டர்ன். இப்போ இதோட ப்ரைஸ் நான் எவ்வளோன்றதை சொல்கிறேன். வித் ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து ஃபைவ் தௌசண்ட் வாங்கியிருந்தேன். ஹேங்கிங்ஸு அப்புறம் வந்து டிசைனு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இது, ஏன்னா இது வந்து சிம்பிள் ஒர்க்கு தான். டூ டேஸ்லேயே நாங்கள் ஒர்க் முடிச்சிட்டோம். ஈஸி தான். சுகர் பீட் ஃபில்லிங் எல்லாமே ஈஸியாக டக்குன்னு நம்ம பண்ணிடலாம். அண்ட் ஹேண்டும் வந்து பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ச்சஸ்க்கு தான் வந்து த்ரீ த்ரீ கூட இருக்காது, ஆமாம் ஒரு ஃபோர் இன்ச்சஸ் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஃபோர் இன்ச்சஸ்க்கு தான் வந்து நாங்கள் அந்த பார்டர் வந்து போட்டிருந்தோம். கீழே வந்து அந்த நடுவில் செக்குடு வருது பார்த்தீங்களா, அது ஒரு ஃபோர் இன்ச்சஸ்ஸு, பார்ட்ரு ஒரு ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு. அப்போ நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க, நாலரை இன்ச்சு ஒரு அஞ்சு இன்ச்சுனே வச்சுக்கோங்களேன் டோட்டலாக. இதுதான் வந்து ஷா அந்த கையோட அளவு. மேலே அஞ்சு இன்ச்சு வந்து பஃப்பு. ஸோ அந்த அஞ்சு இன்ச்சுக்கு செக்குடு போட்டோம். அண்ட் அதுக்கப்புறம் பேக்கில் வந்து இந்த டிசைன். ஸோ அதனால் டோட்டலாகவே இந்த டிசைனுக்கு ஃபைவ் தௌசண்ட் தான் வாங்கியிருந்தோம். ஃபைவ் தௌசண்ட் ஒர்த்தா இல்லையா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங் நீங்களும் போட்டு தரீங்க அப்படின்னா தாராளமாக இந்த டிசைன் பண்ணி கொடுங்க.
பிகினர்ஸ் இருந்தால் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கி போட்டு கொடுங்க. உங்கள் அவங்கவுங்க ஊருக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும். இப்போ இப்போ இதே டிசைன் வந்து இப்போ நம்ம கொஞ்சம் திருச்சி, இப்போ நான் திருத்தணி அந்த மாதிரி சைட்லலாம் போட்டேன்னா இந்த டிசைன் த்ரீ தௌசண்ட் கூட வாங்குவாங்க. ஏன்னா ஊருக்கு ஏற்ற மாதிரி மாறும். இப்போ நம்ம சென்னைன்றதுனால இங்கே எல்லாமே உங்களுக்கு காஸ்ட் அதிகம் தான், உங்களுக்கே தெரியும். ரெண்ட்டுலேருந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து எல்லாமே ரேட் அதிகம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம இங்கே ப்ரைஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்க்கு நான் பண்ணி கொடுத்தேன் இந்த டிசைனு. அவங்களும் ஓகே அப்படின்னு தான் போனாங்க. நிறைய நிறைய அந்த சிஸ் என்ன ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, பொட்டிக்குனா கொடுக்குறாங்க வீட்டிலனா. அது உண்மை தான், நானும் ரொம்ப அதை அனுபவிச்சிருக்கேன். இப்போ நானும் வீட்டில் தான் பண்ணிகிட்ருக்கேன் செவன்டீன் இயர்ஸ்க்கு மேலே. ஆனால் எனக்கும் அப்படி கேட்பாங்கப்பா, நிறைய பேர் வருவாங்க. எனக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். என்னப்பா இப்படி சொல்கிறீங்க, இப்போ நீங்கள் கடைக்கு போகிறீங்க, கடையில் பார்க்குறத கொடுத்துட்டு வாங்கிட்டு வரீங்க, எங்ககிட்டனா மட்டும் ஆயிரத்தெட்டு பேரம் பேசுகிறீங்க, கை வலிக்க உட்காந்து போடணும், இடுப்பு வலிக்க போடணும், நம்ம அவங்க ப்ளவுஸை பார்த்து பார்த்து கஸ்டமைஸ் பண்ணி தரோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பீட்ஸ் ஒன்று கூட விழாமல் நம்ம அவங்களுக்கு பண்ணி தரணும். இவ்வளவும் பண்ணுறோம். இதே அவங்க பொட்டிக்கில் போயிட்டு ஒரு வாட்டி ப கட் இது பண்ணிட்டு வாங்கிட்டு வராங்க, அது எதுனா ஒன்று ஆயினா கூட திருப்பி அங்கே போய் கேட்க மாட்டாங்க. ஆனால் நம்மளை கேட்பாங்க வீடு தேடி வந்து. அது உண்மைதான், எனக்கும் நிறைய நடந்திருக்கு. அதனால தான் நான் இப்போல்லாம் என்ன பண்ணுறேன்னா, ஒரு காலத்தில் நானும் வந்து நமக்கு வேணும் கஷ்டம் அப்படின்ட்டு நானும் நிறையா நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிலாம் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போல்லாம் என்னால் முடியறதில்ல. ஏஜ் ஆக ஆக ஹாஸ்பிட்டல் செலவுக்கு தான் போகிற மாதிரி இருக்குது நம்ம சம்பாதிக்கிறது. ஸோ கை கை வலி, ஷோல்ட்ரு வேறு எனக்கு ரைட் சைடில் வந்து ஜவ்வு லைட்டாக ஷோல்ட்ரு பிசைஞ்சி ஜவ்வு வந்து லைட்டாக பிசைஞ்சிடுச்சு. அதுக்கு ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணேன். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நானே சொல்லிவிடுவேன், இல்லைங்க இவ்வளோ தான் முடியும், உங்களுக்கு வேணும்னா கொடுங்க, இல்லைன்னா வெள் வெளில போய் கொடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னுறது. ஏன்னா அந்த மாதிரி பண்ணிடுறாங்க நம்மளை. ஒரு சில பேர் புரிஞ்சுக்கிட்டு கொடுக்குறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர் தான் நான் வச்சுருக்கேன். வர்ற வரைக்கும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து என் பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் வந்து இப்போ பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்டாங்கன்னா பண்ணி கொடுங்க. வேறு என்ன பண்ணுறது, உங்களுக்கு ஆர்டர்ஸ் வரணும். நீங்கள் இருக்கிற ஏரியா உங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கிராமமாகவும் இருக்கலாம், இல்லை சிட்டியாகவும் இருக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பண்ணித்தாங்க. அதான் என்னோடய சஜஷன் சொல்ல முடியும். ஏன்னா நிறைய இடத்துல அந்த ப்ராப்ளம் இருக்குது. வீட்டில் பண்ணுறவங்களுக்கு கம்மியாக தான் தராங்க. ஆரி ஒர்க்குன்ட்டு இல்லை, டெய்லர் ஒர்க்கு கூட அப்படி தான் தராங்க வீட்டில் பண்ணுறவங்களுக்கு. இதே வந்து ஒரு பொட்டிக்கோ கடையோ வச்சுருந்தோன்னா இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இப்போ நம்ம வந்து இங்கே செவன் ஃபிஃப்டி வாங்குறோமா, ஒன்றுமே இல்லை. எங்கள் வீட்டு பக்கத்து தெருவில் ஒரு அக்கா கடை வச்சுருக்காங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரேட்டு ஏற்றுவாங்க. நான் இந்த ப்ளவுஸ் இது அக்கா இதுக்கு கொஞ்சம் தச்சு கொடுங்கக்கா, எங்கள் கஸ்டமர் அர்ஜென்ட்டாக கேட்குறாங்க, எங்கள் டெய்லர் இல்லைக்கா அப்படின்னு சொன்னால், இப்போ இதே டிசைனு இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆகுமா அப்படின்னு விடுவாங்க ஒரே வார்த்தையில். ஸோ நம்ம ஒன்றுமே பேச முடியாது. இப்போ நான் ஏதோ டெய்லர் வச்சுருக்கிறதுனால ஆரம்ப காலத்தில் முந்நூற்றம்பது ரூபாய் நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஐநூற்றம்பது ரூபாவாக ஆக்கணும். இப்போ எழுநூற்றம்பது ரூபாய் ஆக்கியிருக்கோம். அந்த எழுநூற்றம்பது ரூபா கூட என்னென்னா டெய்லரால் வர முடியாது. அதனால எங்களுக்கு ரேப்பிடோ இந்த மாதிரிலாம் நாங்கள் போட்டு ரிட்டன் வாங்குறதால எங்களுக்கு அதுவே இரநூறுபா போயிடும். பேலன்ஸ் எங்களுக்கு நிற்கிறது ஃபைவ் ஃபிஃப்டி தான் அந்த ஸ்டிச்சிங் சார்ஜில். அதனால தான் செவன் ஃபிஃப்டின்னு கேட்டு நாங்கள் வாங்கி நாங்கள் ஏதோ வந்து டெய்லருக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். இதே வெளியில் நான் இந்த ஸ்டிச் இந்த ப்ளவுஸ் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன்னா கட்டாயமாக ஆயிரத்தி ஐநூறுரூபா கேட்குறாங்க இதே திருவான்மியூரில். அது ஏன்னு தெரியல, இந்த திருவான்மியூர்னா அவ்வளோ ஹையாக இருக்குது. இதே வந்து கடையில் வந்து பொட்டிக்கில் அடையாறுலாம் போனாங்கன்னா இந்த டிசைனுக்கு இந்த ஸ்டிச்சிங்க்கு எல்லாம் சேர்த்து எயிட் தௌசண்ட் வாங்கிடுறாங்க. நமக்கு வீட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் கொடுக்கறதுக்கு அவ்வளோ அழுவாங்க. ஸோ அது உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நிறைய நடந்திருக்கு. நான் அதனால தான் இப்போ ரொம்ப வந்து வர்றது வரட்டும், ரொம்பலாம் நம்ம வந்து இது பண்ணிக்க வேண்டாம். உடம்ப அது இந்த காசு எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டல் தான் கொடுக்குற மாதிரி இருக்குது நம்ம போட்டு தர்ற காசு. அதனால ரொம்ப உடம்பு வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ என்னோட மன ஆதங்கத்தை உங்ககிட்ட சொல்லிட்டேன். பாய், அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். இந்த டிசைன் வந்து ஃபைவ் தௌசண்ட் ஒர்த்தா இல்லையான்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய் பாய்.